ஆல்ரெடி ஆல்ரெடி நீங்க ரெடி, நாங்க ரெடி, எல்லாம் ready.
Already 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 already.
Already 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 already. Tirunelveli சின்ன முத்தம்மா, நானு கொஞ்சம் கோவக்கார பெரிய முத்தம்மா.
Already Tirunelveli சின்ன முத்தம்மா, நானும் கொஞ்சம் கோவக்கார பெரிய முத்தம்மா.
ஆல்ரெடி திருநெல்வேலி சின்ன முத்தம்மா, நானு கொஞ்சம் கோவக்கார பெரிய முத்தம்மா.
ஆல்ரெடி திருநெல்வேலி சின்ன முத்தம்மா, நானும் கொஞ்சம் கோவக்கார பெரிய முத்தம்மா.
சின்ன முத்தம்மா பெரிய முத்தம்மா,
சின்ன சின்ன முத்தம்மா பெரிய முத்தம்மா,
பெரிய முத்தம்மா,
சின்ன சின்ன முத்தம்மா பெரிய பெரிய முத்தம்மா, சின்ன சின்ன முத்தம்மா பெரிய பெரிய முத்தம்மா.
ஆல்ரெடி திருநெல்வேலி சின்ன முத்தம்மா, நானு கொஞ்சம் கோவக்கார பெரிய முத்தம்மா.
ஆல்ரெடி திருநெல்வேலி சின்ன முத்தம்மா, நானும் கொஞ்சம் கோவக்கார பெரிய முத்தம்மா.
ஊட்டி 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 அடி ஊட்டி வளர்த்து நடி சின்ன முத்தம்மா, உன்னை ஊரு மேல முட்டை நடி பெரிய முத்தம்மா.
உன்னை ஊட்டி வளர்த்தது சின்ன முத்தம்மா, உன்னை ஊரு மேல விட்டு நடி பெரிய முத்தம்மா.
சேலாட்டி இல்லாத சின்ன கடை வீதியில,
சேல சின்னவள சின்ன கடை வீதியில.
சின்ன கடை வீதியில அங்க இருக்கிற மயிலாண்டி ஓடி வா, எங்க ஆட்டம் எல்லாம் வாடி வா.
ஆல்ரெடி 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 சின்ன வேலை சின்ன முத்தம்மா, நானும் கொஞ்சம் கோவக்கார பெரிய முத்தம்மா.
சபையில் கூடியிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். பேரன்பு கொண்ட பெரியவர்களே, நாடகா கலா ரசிகர் மக்களே, உங்கள் யாவருக்கும் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவன வட்டம். உன் ஹைட்டுக்கு மைக் கரெக்டா நான் இருக்கிற 7 அடி நின்னேன், இங்க தான் கட்டினேன், இங்க கட்டிக்கிறேன். இப்படியா பேசத்தியா? விழுப்புரம் மாவட்டம் திண்டிவன வட்டம் ஆவணிப்பூர் நகரத்தைச் சேர்ந்த எங்களுடைய ஆவணிப்பூர் ஸ்ரீ மகே விழுப்புரம் மாவட்டம் திண்டிவன வட்டம் ஆவணிப்பூர் கிராமத்தைச் சேர்ந்த எங்கள் ஆவணிப்பூர் ஸ்ரீ மகேச நாடகத்தின் சார்பாக முதல் கணவனுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். சிட்டா சிட்டா கூட்டி
சிட்டா குருவி தான் தீவிரத்துல தென்னை மேல கணக்குத்தான்.
சிட்டா சிட்டா குருவி வச்சிருக்குதான், அந்த தீவிரத்துல கொஞ்சம் மேல கிடக்குதான். பாரு அவ போற சோக்க பாரு,
அண்ணன் நடைய பாரு அவ போக தூக்க பாரு,
நடைய பாரு அவ போற சோக்க பாரு,
அண்ணன் நடைய பாரு அவ போக தூக்க பாரு.
போட்ட சேலை பாரு, அழகான நடைய பாரு.
பேரன்பு கொண்டு எங்கள் நாடகம் கடிகளுக்கு வந்திருக்கக்கூடிய அக்கத்து பக்கத்து கிராமத்தைச் சேர்ந்த நாடக சொந்தங்கள் அனைவரையும் எங்களுடைய ஆவணிப்பூர் ஸ்ரீ மகேஸ்வரி நாடகத்தின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்றுக் கொண்டிருக்கிறோம். இந்த நாடகம் இதற்காக, இது அழகான கிராமம், புண்ணிய கிராமம், புகழ்பெற்ற கிராமம், செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தக வட்டம், செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தக வட்டம், மன்னிக்கணும், செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் வட்டம் வெண்பா நகரம் என்று சொல்லக்கூடிய புண்ணிய கஷேத்திரத்திலே பிறந்து வாழ்வாங்கு வாழ்ந்து, டேய், மைக்கு தூக்கி நான் புடிச்சு பேசி நடக்கிறேன். கட்சி மீட்டிங் வந்துடுறான். இந்த வெண்பா நகரத்தில் பிறந்து வாழ்வாங்கு வாழ்ந்து மக்களை எல்லாம் பெற்று இன்று மண்ணுலகத்தை விட்டு விண்ணுலகம் சென்றிருக்கக்கூடிய பெயரை சொல்ல வயதில்லை உயர்திருவாளர் கால சென்ற ஐயா இ கோபால், இ கோபால் ஐயா அவர்கள் இன்றோடு இந்த மண்ணுலகத்தை விட்டு விண்ணுலகம் சென்று இன்றோடு 15 நாட்கள் ஆகிறது. அப்பேபடி இந்த நன்னாளிலே சொந்த பந்தமெல்லாம் ஒன்று கூடி, பங்கு பங்காளி எல்லாம் ஒன்று கூடி இரவு நாடகத்தை வைக்க வேண்டும், கண்ணார எல்லாரும் காண வேண்டும். அப்படி இந்த நாடகத்தை வைப்பதன் மூலமாக இந்த நாடகத்தை பார்க்கக்கூடிய எல்லோருடைய புண்ணியமும் அந்த கால சென்ற ஐயா ஏழு கோபால ஐயாவுக்கு சேர வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு எங்களை அன்போடு வரவழைத்து அற்புதமான உணவளித்து அழகான மேடை அமைத்து கொட்டும் பணியென்று பாராமல் நாடகத்தை பார்க்க வேண்டும் என்ற ஆர்வத்தோடு காத்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்கள் எல்லோருக்கும் எங்களுடைய விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் ஆவணிப்பூர் கிராமத்தைச் சேர்ந்த ஸ்ரீ மகேஸ்வரி நாடகத்தின் சார்பாக இரண்டாவது வணக்கத்தை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். பட்டுக்கோட்டை,
பட்டுக்கோட்டை சந்தையிலே,
பட்டுக்கோட்டை சந்தையிலே, தில்லாலே, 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 லே, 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 பச்சை புறா மேயுதடி, அடி தில்லாலே.
பட்டுக்கோட்டை சந்தையிலே, ஓ தில்லாலே, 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 லே, பச்சை புறா மேயுதடி, ஓ தில்லாலே.
காட்பாடி சந்தையிலே, ஏ, படுக்கு பலா பல, படுக்கு பலா பல, படுக்கு பலா பல, படுக்கு பலா பல, பச்சை புறா மேயுதடி, அடி தில்லாலே, லேலேலோ. இப்பொழுது கிராமத்தின் சார்பாக நம்ம தமிழருடைய பண்பாடு, இல்லத்துக்கு யார் வந்தால் தனக்கு இல்லாவிட்டால் தன் இல்லத்தை நாடி யார் வந்தாலும் இல்லை என்று சொல்லாமல் வாரி கொடுக்கின்ற பழக்கம் நம்முடைய தமிழருடைய பழக்கம். அதனால் வந்திருக்கக்கூடிய நாடக நடிகருக்கெல்லாம் மரியாதை செலுத்த வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தோடு கிராமத்தின் சார்பாகவும் கால சென்ற இ கோபாலையாவுடைய உறவினர்கள் ஒன்றிணைந்து இதோ இந்த ஸ்ரீ மகேஸ்வரி நாடகத்துடைய நாடக சொந்தங்களுக்கு மரியாதை செய்ய வேண்டும் காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அது மட்டும் இல்லாமல் எங்கள் நாடக உரிமையாளர் இதே அருகாமையில் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம், விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் ஆவணிப்பூர் கிராமத்தை சேர்ந்த இந்த நாடகத்துடைய உரிமையாளர் அன்பு கிணியவர் ஆசா சிலம்பரசன் ஐயா. அது மட்டும் இல்லாமல் எங்கள் நாடகத்துடைய நாடக ஆசிரியர்கள் இதே செங்கல்பட்டு மாவட்டம் செஞ்சூர் வட்டம் சிட்டாமலை தொன்னாடு கிராமத்தை சேர்ந்த எங்கள் நாடகத்துடைய நாடக ஆசிரியர் எம் வேலையா. எங்கள் நாடகத்துடைய மற்றொரு ஆசிரியர் அருகாமைக்கூடிய விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம், விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் மாவட்ட கிராமத்தை சேர்ந்த எங்கள் அசுரகுல திலகம் சாட்டி அடி வேண்டன் எல்லோரும் ஆவணம் காத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஈ திலக்குமார் ஐயா. எங்கள் நாடகத்துடைய நாடக நிர்வாகிகள் அதே விழுப்புரம் மாவட்டம் திண்டிவன வட்டம், விழுப்புரம் மாவட்டம் திண்டிவன வட்டம் திண்டிவனம் அருகாமல் இருக்கக்கூடிய விட்லாபுரம் கிராமத்தை சேர்ந்த நகைச்சுவை தெண்டன் அன்பு தம்பி ஆர் வெங்கடேசன் ஐயா.
எங்கள் நாடகமன்றத்துடைய மற்றொரு நிர்வாகி அது விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம், விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் கீழ் இடையாறு கிராமத்தைச் சேர்ந்த மிருக சக்கரவர்த்தி கோடையடி அடித்தால் அடி விதித்தால் விதி என்று சொல்லக்கூடிய அந்த தம்பி எஸ் லய வினோத் ஐயா அவர்கள். அது மட்டுமில்லாமல் மற்றொரு நாடகத்தின் நிர்வாகி அதே விழுப்புரம் மாவட்டம் மரக்காண வட்டம், விழுப்புரம் மாவட்டம் மரக்காண வட்டம் நல்லூர் கிராமத்தைச் சேர்ந்த எங்கள் நாடகத்தினுடைய ஆர்மனிஸ் எஸ் இளையராஜா. இந்த குழுவினரோடு தலை சிறந்த நடிகர்களை கொண்டு இன்று புனிதமான இரவினை எங்களுடைய ஆவணிப்பூர் ஸ்ரீ மகேச நாடகத்தில் நடத்தக்கூடிய நாடகத்தின் தலைப்பு நாடகம் பேர் சொல்ல போறேன். ஏன்னா பணியில வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க. இந்த மாதிரி நாடகம் வந்து சொன்னாங்க தம்பி, என்ன நாடகம்னே ஒண்ணும் புரியல, பணியில சரியா கேட்கல. ஏன்னா காலை சென்று கூட ஐயா வாழ்ந்து மக்களை எல்லாம் பார்த்து இந்த கிராமத்தை ஒரு முக்கிய செயல் மட்டுமில்ல, எந்த ஊரில் நாடகம் வைத்தாலும் நாடகத்தை உயிராக வாழ்ந்த ஒரு மாமனிதர். நாடகம் தான் ஒரு உயிர் மூச்சு. அப்பேற்பட்ட உன்னதமான உத்தமருடைய நினைவாகவே அப்படிப்பட்ட உத்தமருக்காக வாழக்கூடிய இந்த நாடகம் சிறப்பான நாடகம் இருக்க வேண்டும் என்று மகாபாரத காவியத்தூர் நாடகம். அதனால நாடகம் சொல்ல போறேன். எல்லாரும் நாடகம் சொல்ல ஆவலையா காத்து. வா.
இன்று இரவு இந்த புனிதமாக நடத்தக்கூடிய நாடகம் மகாபாரத காவியத்தில் முக்கியமான காவியம். யார் வந்து கேட்டாலும் இல்லை என்று சொல்லாமல் வாரி வாரி கொடுக்கின்ற வள்ளலாக வாழ்ந்து இன்றளவும் வாழ்ந்தால் இவரை போல்தான் வாழ வேண்டும் அப்படி என்று பெயர் பிடித்த மாபெரும் வீரனுடைய கதை, புகழ்பெற்ற கதை, புண்ணிய கதை, தானாசுரன் கர்ணமோட்சம். தானாசுரன் கர்ணமோட்சம். தானாசுரன் கர்ணமோட்சம் என்ற நாடகத்தை எங்கள் சிற்றருக்கு எட்டியவாறு நடத்த காத்துக் கொண்டிருக்கிறோம். இதில் ஏதாவது சொற்குற்றம், பொருட்குற்றம், மேடைக்குற்றம், தாளக்குற்றம், எவ்வித குற்றம் இருந்தால் உங்கள் வீட்டு பிள்ளைகள் தவறுகளை செய்துவிட்டால் எப்படி பொறுத்து ஆட்கொள்வீர்களோ அதுபோன்று என்னையும் என் பின்வரும் நாடக நடிகர் அனைவரையும் பொறுத்து ஆட்கொள்ளுமாறு உங்கள் பொன்னான பாதங்களை அன்போடு கேட்டு பண்போடு விடைபெறுகிறேன். அம்மா சிவகாமி மைந்தா.